சௌக்கியம் தானே?
பாகவதர் இல்லை?
இல்லை, உட்காருங்கள்.
அவர் இல்லாத போது நான் வந்ததே தவறு.
தவறொன்றும் இல்லை, உட்காருங்கள், போகலாம். அப்பா காசி யாத்திரைக்கு.
தெரியும், கடிதம் எழுதியிருந்தார்.
சபாஷ் பாரிஸ்டர், ஒரு பெண்ணிடம் புருஷன் இல்லாத சமயத்தில் தனித்து பேசுவதுதான் லண்டன் படிப்பின் லட்சணமா?
பாகவதரே,
இவர் பாகவதர் அல்ல, பாபநாசம் சீமான்.
சீமானின் வாழ்க்கை முகாரியில் ஆரம்பித்து மோகனத்திற்கு வந்திருக்கிறது. மோகனத்தின் முதல் வரியே கணக்கு பிள்ளைக்கு முடிவு கட்டிவிட்டது இல்லையா பாகவதரே?
என்ன அளக்கிறாய்?
அளக்கவில்லை, அபாய அறிவிப்பு, முதல் எச்சரிக்கை.
அதைத்தான் நானும் உன்னிடம் திருப்பிச் சொல்லுகிறேன். சந்திரா, நீ ஒரு வக்கீல், வெறும் வார்த்தையோடு விளையாடுகிறாய். நான்
வஞ்சகன் குமாரியின் வாழ்க்கையோடு விளையாடுகிறார்.
சந்திரா, குமாரியை பற்றி பேசாதே, அவள் என் மனைவி.
எனக்கு பேச பாத்தியம் இருக்கிறது. இன்று நேற்றல்ல, பரம்பரை பரம்பரையாக எங்கள் இரண்டு குடும்பங்களுக்கும் அந்த இரத்த பாத்தியம் இருக்கிறது. பாகவதா, ஒரு விதவையின் வாழ்வை விஷத்தோட்டமாக்கினாய். குடும்ப பெண் ஒருத்தியின் கற்பை குலைத்தாய். குமாரியின் நெஞ்சத்தை குமுறும் எரிமலையாக்கினாய்.
சந்திரா,
பாரடா பாவியின் குமாரியை பார். கொந்தளிக்கும் கடல், கொதிக்கும் கொப்பை, சுழன்றடிக்கும் சூறாவளி, இவைகளுக்கெல்லாம் கூட அமைதி உண்டடா. அக்கிரமக்காரா, குமாரியின் உள்ளத்திலே அமைதியை அடியோடு அழித்து விட்டாயே. பாவி.
கடைசி முறையாக சொல்லுகிறேன், குமாரியை பற்றி பேசாதே.
பேசுவேன். என் குமாரி மனமிழந்த மலரா, மங்கிய நிலவா? முடியாது, அதை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. குமாரி,
பேசாதீர்கள்.
குமாரி,
இது எங்கள் குடும்ப விஷயம், நீங்கள் தலையிடுவது தவறு.
உன் குடும்ப விஷயத்தை சீர்படுத்தத்தான் வந்தேன். உன் கவலைகளுக்கு ஒரு முடிவு காணத்தான் வந்தேன்.
முடிவு காண எனக்கு தெரியும்.
சபாஷ் குமாரி. Barrister, get out.